எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீ உள்ள வேலுமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சார் சிச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளாக் மாதிரி இருக்குது அப்படின்னா சிரிச்சு ஆமா கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குல்ல அப்படின்னாரு அப்ப நீங்க தனு சார் நாங்க அவங்க கையில இருக்கிற சேவலா சார் வெற்றி சார் பத்தி கடைசியா பேசலாம் அப்படின்னு வச்சிருந்தேன் ஆனா இந்த படம் ஆரம்பிச்சதே அங்கிருந்துதான் அவர்கிட்ட இருந்துதான் அதனால நான் இருந்தே ஆரம்பிச்சிடலான்னு பாக்குறேன் வெற்றி சார் ஆஃபீஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஃபோன் வந்துச்சு கால் பண்ணி கூப்பிட்டாங்க நான் சரி சாரை பார்த்துட்டா ஃபார்மில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் பேசிவிட்டு ஓகே கதை கேட்டுட்டு சொல்லுப்பா அப்படின்வா சொல்லி அமுச்சு விட்ருவாரு அப்படின்னு நினச்சா சாரே தான் கதை சொன்னார் ஒரு ஓகே ஹோல் கரெக்ட்ஸ் ஆஃப் த ஸ்டோரியை ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு என்னென்னா ஒரு கதையை சார் இவ்வளோ நம்பி சொல்கிறார் அப்படின்னா அவர் அந்த கதை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நம்பினேன் அவர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று தான் நான் சொன்னேன் சார் நான் உங்களை நம்பி வரேன் நீங்க பார்த்துக்கோங்க சார் அப்படின்னு அவ்வளோதான் இன்னைக்கு வரைக்கும் பாத்துட்டு இருக்கீங்க சார் ரொம்ப நன்றி சார் அண்ட் ஒரு அதுக்கப்புறமேட்டு எனக்கு என்னன்னா ஃபஸ்ட்டு மீட்டிங்ல ஒரு ஒரு பெரிய ஆள் கிட்ட போற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை சில பேர்கிட்ட மட்டும்தான் நம்மளுக்கு அவ்வளோ டக்குன்னு பழக வராது எனக்கு என்னன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப ஜாலியாயிருச்சு அவர் கூட பேசுறது ஏன்னா ஒரு நாள் ஒரு நாள் போன் பண்ணாரு இல்லை தான் அடித்தேன் அப்படின்னாரு பரவாயில்லையே சார் சும்மா அடிக்கும் போது நம்மளுக்கு அடிக்கிறாருன்னா அவர் சும்மா சொன்னாரனாலாம் தெரில எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி ஜாலி ஆகிட்டு அப்புறம் நான் சும்மா போதெல்லாம் அடிப்பேன் அப்புறம் சார் எப்போ சார் ஷூட்டிங் வரீங்க வரலனா போர் அடிக்குது சார் அப்படின்ட்டுலாம் பேசி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு என்னென்னா அவர் என்ன நினச்சாரான்னு எனக்கு தெரில எனக்கு அது முக்கியமாக படலை நான் ஒரு ஃப்ரெண்டாக நம்பிட்டேன் ஓகே நம்ம இப்படியே போயிடலாம் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா அவ்வளோதான் இந்த இந்த பஸ்ஸு போய் நின்றுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த பஸ்ஸில் ஏற முடியுமான்லாம் தெரியாது அதனால ஜன்னலில் காற்று அடிக்கிற வரைக்கும் அந்த காற்றை ஃபுல்லாக வாங்கிருந்தோம்னு மட்டும் நான் நம்பிட்டேன் சந்தோஷமாக இருந்தது சார் இந்த ஓவரால் ஜ ஜேர்னி வந்து அச்சா இன்னைக்கு ஒரு மாதிரி ஏயோ முடியப்போதா அப்படின்னு மாதிரி இருக்குது படம் ரிலீஸ் ஆக போதும் சந்தோஷமாக இருந்தாலும் இது ஒரு பக்கம் இருக்குது ஒரு நாள் வந்து சார் கொஞ்சம் டவுனாக இருந்தாரு எனக்கு சொக்கன் என்னை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது இந்த படத்தில் தான் அறிமுகம் சார் டவுனாக இருந்தார் என்ன சார் என்னாச்சு அப்படின்னு மாதிரினா இல்லை நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்கு நானும் சொக்கும் ஆல்மோஸ்ட் ஒரே டைமில் தான் வந்தோம் நான் அசிஸ்டண்ட் டைரக்டராக வரும்போது சொக்கு வந்து அசிஸ்டண்ட்டு மேனேஜராக ஜாயின் பண்ணுறாரு இன்றைக்கி வந்து இத்தனை வருஷம் கழித்து சொக்கு மொதல் படம் பண்ணுறாரு நல்லபடியாக அந்த படம் வந்து சேர்ந்துடணும் கரெக்டாக வந்து இதாகிடணும் ஏன்னா படத்தோட பிஸ்னஸ் அது இதுன்னு எல்லாத்தையுமே கொண்டு போய் கரெக்டாக லேர்ன் பண்ணிடணும் அது எல்லாமே ரொம்ப இதுவாக போயிட்டுருக்குன்னு சொல்லி ரொம்ப குரூஷியலான ஒரு சுச்சுவேஷனில் சொல்லிகிட்டு இருந்தார் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன சார் சிச்சுவேஷனை பார்த்தா ஆடுகளத்தோட இன்டர்வல் பிளக் மாதிரி இருக்குது அப்படின்னா சிரிஸ்டி ஆமா கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குல்ல அப்படின்னாரு அப்போ நீங்க தனுஷ் சார் நான் உங்க கையில் இருக்கிற சேவலா சார் கண்டிப்பாக பார்த்தேன் அடிச்சிருவனு நம்புகிறேன் சார் அந்த நம்பிக்கையில் இருக்கிறேன் பார்ப்போம்